Mahanadhi serial பொறுத்தளவு இப்ப எல்லாமே தப்பு தப்பா தாங்க நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா நம்ம காவேரி எல்லா விஷயத்தையுமே இப்ப தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதே டைம்ல நடக்கிற விஷயமும் அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. nivin vijay பார்த்து எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்னு ஆபீஸ்க்கு வராப்ல. ஆனா நிவினை இப்ப பார்த்தா காவேரிய வந்து நம்ம விட முடியாது அப்படின்னு எப்படி nivin கிட்ட சொல்றது? அதனால நிவினை பார்க்காம அவாய்ட் பண்ணி நமக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம vijay வந்து நிவினை பார்க்கறதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அதே டைம்ல காவேரி வந்து nivin ஆபீஸ்க்கு வந்துட்டு போறத பாத்துடுறாங்க. ஆனா வந்துட்டு சூர்யா vijay பார்க்கல அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியாது இல்லையா? சோ சு vijay கிட்ட பேசிட்டு தான் nivin போறாப்ல அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க காவேரி. நேரா போயிட்டு vijay கிட்டயே கேக்குறாங்க. ஆனா vijay இருந்துகிட்டு நான் அவனை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லாம எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. இது இன்னும் அதிகமான சந்தேகத்தை தான் உண்டு பண்ணுது நம்ம காவேரிக்கு. ஸோ காவேரி என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. காவேரியோட பிறந்த நாளுக்கு தான் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. அது நல்லதா நடக்க போகுதா இல்ல கெட்டதா நடக்க போகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.